முன்னாள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மோகன் அவர்களே, சேலம் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் பொன் சந்திரன் அவர்களே, கொஞ்சம் எல்லாரையும் சொன்னால் நேரம் ஆகுங்கிறதால இங்கே அமர்ந்திருக்கின்ற பெருமக்களே, அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற நல்லோரே, யூனிக் அகாடமி அறக்கட்டளையும் அகில இந்திய கல்வியாளர் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்கம் மற்றும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் இணைந்து நடத்தும் கல்வி கண்காட்சி அல்லது வழிகாட்டி அமைப்பு இன்று நடந்து கொண்டிருக்கிறது. திரு கோவிந்தராஜ் அவர்களுடைய இந்த முயற்சி பெரிதும் பாராட்டுதற்குரியது. ஆனாலும் இது முதல் முயற்சி என்பதனால இங்கே அரங்கம் வெறும் நாற்காலிகளாக இருக்கிற நிலை இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் பார்த்து கோவிந்தராஜ் அவர்கள் கொஞ்சமும் சலிப்படைய தேவையில்லை. இது தொடக்கம்தான். வருகிற ஆண்டுகளில் உங்களுடைய இந்த கல்வி கண்காட்சி இந்த அரங்கம் போதாது என்கிற அளவுக்கு சிறப்பாக நடக்கும் என்பதை மட்டும் என்னால் சொல்ல முடியும். ஏனென்றால் இந்த முயற்சியெல்லாம் சமுதாயத்திற்கு, இளைஞர்களுக்கு பயன்படுமாறு செய்கின்ற முயற்சி. எனவே இப்படி சரியான ஆதரவு இல்லை என்று எண்ணி முனைவர் கோவிந்தராஜ் அவர்கள் இதை கைவிட்ட விடக்கூடாது என்ற வேண்டுகோளை அவருக்கு வைத்து ஒரு சில செய்திகளை சொல்ல விரும்புகிறேன். குறிப்பாக கடந்த 50 ஆண்டுகளாக கல்வி தமிழகத்தை பொறுத்தவரையில் ஒரு போராட்டச் சூழலிலே இருந்து கொண்டிருக்கிறது. அது இன்றைக்கு அந்த போராட்டத்தினுடைய உச்சத்தை அடைந்திருக்கிறது. கல்வி என்பது அவரவர்களுடைய தாய்மொழியிலே பெறுகின்ற ஒன்று என்று மாறி இன்று என் மொழியில் படி உன் மொழியில் படி என்று மொழியை கொண்டு வந்து கல்வியிலே புகுத்தி போலித்தனமாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய பெருமக்களை நன்னிருக்கிற ஒரு சூழ்நிலையை கல்வி இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறது.
ஒரு பக்கம் மொழியை திணிக்கிறான், ஒரு பக்கம் உன் மொழியிலேயே கல்வியை வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறவன் இருக்கிறான் என்று பார்க்கிறோம். இந்த ஒரு ஏமாற்று வேலை செய்கின்றவர்களை இப்பொழுதுதான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு 150 ஆண்டுகளுக்கு முன்னாலே, சரியாக சொல்ல வேண்டுமானால் அல்லது 125 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த நாட்டில், நான் சொல்வது தமிழ்நாடு, நான் இந்திய நாடு என்று சொல்லவில்லை. இந்த தமிழ்நாட்டில் ஒரு மொழியில்தான் கல்வி இருந்தது, அது தமிழ் மொழியில்தான் இருந்தது. 1836 மெக்காலே தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகுதான் இங்கே இன்னொரு மொழியை புகுத்துகிற ஒரு சூழ்நிலை உருவாகிறது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெள்ளைக்காரர்கள் எவ்வளவு போராடினாலும், பீரங்கிகளை வைத்து மிரட்டினாலும், துப்பாக்கிகளை வைத்துக்கொண்டு சுட்டி தள்ளினாலும், இங்கே அவ்வளவு எளிமையாக இந்த நாட்டை அடிமைப்படுத்த முடியவில்லை. முழுமையாக இந்திய நாடு வெள்ளைக்காரனுடைய கைக்கு போகவில்லை. வரலாற்றை பற்றியெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். அதனால பிரிட்டிஷ் அரசாங்கம் இவ்வளவு செய்தும் நம்மால் இந்தியாவை இன்னும் மொழி மற்ற நிறைய நாடுகளை கைப்பற்றிட்டாங்க, அடிமையாக்கியாச்சு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆங்காங்கே செல்வாக்கு, சென்னை, கல்கத்தா, மும்பை எங்கெங்கேயோ செல்வாக்கு பெற்றிருக்கிறார்களே தவிர அடக்க முடியவில்லை. அங்கங்கே போராட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த இந்தியாவை எப்படி அடக்குவது என்பதை தெரிந்து கொள்வதற்கு ஒரு குழு போட்டாங்க. அந்த குழுவுக்கு தலைமை தாங்கி வந்தான் மெக்காலே. மெக்காலே தலைமையில் ஒரு குழு இந்தியாவிற்கு வந்தது. அது இந்தியா முழுமையும் பயணம் செய்து எப்படி முயற்சி செய்தால் இந்த இந்திய மக்களை, குறிப்பாக இன்றைக்கு இந்தியா மறந்து விட்டிருக்கிற ஒரு செய்தி, இந்தியாவிலேயே மிக வேகமாக இந்த ஃபோர்ஸ் என்று சொல்லுவே, அப்படி வேகமாக இருந்தவர்கள் தமிழர்கள் என்பதை அல்லது தென்னாட்டவர்கள் என்பதை விடுதலை போராட்டத்தை சரியாக சொல்பவர்கள் புரிந்து கொள்வார்கள். காந்தியும் நேரையும் வல்லபாய் பட்டேலையும் திலகரையும் லாலா லஜபதி ராயையும் சுபாஷ் சந்திர போஸையும் தெரிகிற அளவுக்கு இந்த பாழான தமிழ்நாட்டில் வஉசி தெரியவில்லை.
வஉசியோட ஒரு பெரிய போராளி இந்திய சுதந்திர போராட்டத்தில் இருந்ததாக யாராலும் நிரூபிக்க முடியாது. அவருக்கு அந்த காலத்திலேயே இங்கே இருந்த கவர்னர் கூப்பிட்டு, உனக்கு 2 லட்ச ரூபா தர்றேன், நீ அந்த கப்பல் கம்பெனியை விட்டுட்டு கொஞ்சம் அமைதியாக இருந்தால் போதும்னு சொன்னபோது அந்த 2 லட்சங்கிறது இன்னைக்கு 2 லட்சம் கோடி. நினைத்து பார்க்க வேண்டும். முடியாதுன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் ஜெயிலில் போய் செக் இழுத்தார். இதெல்லாம் நமக்கு தெரியாது, நமக்கு ஒரு 4-5 பேர் தெரியும். அப்படி நம்மை சொல்லி வைத்திருக்கிறார்கள். வடநாட்டுக்காரன் மட்டும்தான் இந்த இந்திய நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டவன் என்கிற போல ஒரு கற்பனையை, ஒரு போலியான உருவத்தை நமக்கு தந்து விட்டார்கள். அதில் மூழ்கி போயிருக்கிறோம். அதுபோலத்தான் இந்த மொழி பிரச்சனையும். மெக்காலே வந்து முழுமையாக ஒரு 6 மாதம் இந்தியா பூரா பயணம் பண்ணுறான். 200 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது சொல்கிறான். அவன் கண்டுபிடிச்சது தான் இந்த நாட்டு மக்களிடம் இன உணர்வும் மொழி உணர்வும் மேலோங்கி இருக்கிறது. அவன் நம்ம என்ன பண்ணாலும் அடங்க மாட்டான். அடிமைகளாக இருப்பதற்கு ஒரு கூட்டம் இருந்தது. அது ஆங்கிலத்தை படித்து கொண்டு அவங்களோட சேர்ந்துக்கிட்டு இருந்துக்கிட்டு இருந்தான். அவனை வச்சுக்கிட்டுலாம் நம்ம வந்து அடிமையாக்கிற முடியாதுன்னு சொல்ல போது கண்டுபிடிச்சது தான் முதல்ல அவனுடைய மொழியில் கையை வைக்க வேண்டும். அது எல்லா பள்ளிக்கூடத்துலேயும் ஆங்கிலத்தை வை. அதனால தான் மெக்காலே சிஸ்டம் மெக்காலே சிஸ்டம் சொல்லிட்டு இருக்கீங்களே, ரொம்ப பெரிய பிரமாதமாக மெக்காலே சொல்லிட்டு தான் நம்ம கற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறோம். மெக்காலே பாடத்திட்டம் தமிழ் மொழி ஒழிப்பது தான். அதனால் எப்போ நமக்கு இன்னொரு மொழி தமிழகத்துக்கு வருகிறது என்று சொன்னால் மெக்காலே வந்த பிறகுதான். நல்லா நினச்சி பாருங்க. அதுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் படித்தவனே இல்லையா? தமிழ் அறிஞர்களே இருந்தது இல்லையா? தமிழ்லேயே படித்த மேதைகள் இல்லையா? தமிழால் படிக்க முடியாமல் இருந்ததா? வானியல் தெரியாமல் இருந்ததா? விண்ணிலே பயன் செய்ய முடியாமல் இருந்தானா? கடலிலே கப்பல் செலுத்தியவன் யார் உலகத்தில்? முத முத இந்த உலகத்தில் பேச தெரியாத காலத்திலே கப்பல் விட்டுக்கிட்டு இருந்தவன் தமிழை. மற்றவர்கள்லாம் பேச தெரியாத மணி அவன் கப்பல் விட்டவன்.
பக்கத்து நாட்டில் தொல்லை பண்ணாங்கிறதுக்காக கரிகாலன் என்ன பண்ணான்? அந்த நாட்டில் அப்பப்போ நம்ம போகிற கப்பல்லாம் இலங்கை வழியாக போய்கிட்டு இருந்தது. கொள்ளையடிச்சிட்டு இருந்தான் பொருள்களை எல்லாம். கரிகாலன் ஒரு நாள் போனான். இலங்கையை வென்றதோடு மட்டும் இல்லாமல் அந்த இராணுவ வீரர்கள் இருக்காங்களே அத்தனை பேர்த்தையும் தன்னுடைய கப்பல் ஏற்றிட்டு வந்தான். அத்தனை பேரையும். இராணுவம் இருந்தால் தானே சண்டைக்கு வருவான். இராணுவமே இல்லாமல் பண்ணான். இவன் அறிவாளி இல்லையா? அதான் கரிகால் பெருவளத்தான். அத்தனை பேர்த்துக்கு கொண்டாந்துங்க திருச்சியில் உட்கார வச்சு சாப்பாடு போட்டான், பட்டினி போடல. ஆனால் அவனை வீணாக சாப்பாடு போட்டு தடியை வளர்த்த வேண்டாம் இல்லையா? அவனுக்கு வேலை கொடுக்கணும். அப்படி அவனுக்கு வேலை கொடுத்து கட்டினது தான் கல்லணை. இந்த கரிகாலனுக்கு அறிவா இல்லை? அவன் ஆங்கிலம் படித்தானா, ஹிந்தி படித்தானா, இல்லை சமஸ்கிருதம் தெரியுமா? எவ்வளோ பெரிய அறிவாளி. ஆனால் நம்மக்கிட்ட ஒரு போலித்தனமான ஒன்று, ஆங்கிலத்தால் தான் முடியும் என்கிற ஒரு கற்பனையை ஒரு 100.